இது Tamil puyal. நான் உங்கள் கலைச்செல்வன். இன்று செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். வங்கக் கடலலையில் பொங்கும் நுரை, உறங்குகின்றார் நம் தலைவர் அண்ணா துரை. தமிழ் வளர்த்து தமிழ்நாடு கண்டார், தாய் தமிழே நம் மூச்சு என்றார். அண்ணா 60ஐ தொட்டார் இல்லை, ஆனால் அவர் புகழை மிஞ்சியவர் எவரும் இல்லை. முதல்வராக பணியாற்றியதோ அவர் ஓராண்டு, அவர் சாதனை பேசப்படும் பல்லாண்டு. எதையும் தாங்கும் இதயம் அவருக்குண்டு, ஆனால் அவர் பிரிவை தாங்கும் இதயம் நமக்கில்லையே. சுயமரியாதை அவர்தம் மூச்சு, பெரியார் தத்துவமே அவர் பேசிய பேச்சு. முகத்திற்கு விழிகள் இரண்டு, நமக்கு தேவையான மொழியும் இரண்டு. படிப்போம் நாம் பகுத்தறிவு கொண்டு, நிற்கும் எப்போதும் அவரின் தொண்டு. அஞ்சலி செலுத்துவோம், அவர்தம் கொள்கையை நெஞ்சில் நிறுத்துவோம். தேங்கி நிற்கும் கண்ணீர் துளிகளோடு கனத்த இதயத்தோடு அண்ணா உறங்குமிடம் செல்வோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தையும் ஒருங்கே பெற்ற அண்ணா அதோ உறங்குகிறார். நுழைவு மண்டபம், அதை கடந்தால் யானை தந்தம் போன்ற வளைவு. இடையில் இதோ அண்ணனின் உயிரோட்டமுள்ள சிலை. கடந்து சென்றால் அண்ணா மீளா துயல் கொண்டிருக்கும் மேடை. அண்ணாவின் எதையும் தாங்கும் இதயம் இங்கே மீளா துயர் கொண்டிருக்கிறது. எதிர்புறத்தில் அவர் உள்ளம்போல் உயர்ந்த தூண், மறுபக்கம் அணையா விளக்கு. அண்ணா, இன்று உனக்கு வயது 116, என்றும் நிலைத்திருக்கும் பாரில் உன் பேரு. அடுத்து இடதுபுறம் சென்றால் உன் பெயர் தாங்கி நிற்கும் நூலகம், அதை அடுத்து உனக்கொரு அரங்கம். அங்கே உனது புகைப்படங்கள், நீ பங்கு பெற்ற அனைத்து புகைப்படங்களும் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அண்ணா அவர்கள் பாரதிதாசனோடு, புரட்சி கவிஞர் அவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் பங்கு பெற்ற நிகழ்ச்சிகளை கொண்ட புகைப்படங்கள் அந்த அரங்கத்திலே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. இதோ கலைஞர் அவர்களோடு இருக்கக்கூடிய புகைப்படம் மற்றும் தலைவர்கள்.
இந்திய நாட்டு தலைவர்கள் அனைவரோடும் நீங்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. ரிக்ஷாவில் செல்லும் ஒரு புகைப்படமும் அங்கே உண்டு. அப்படியே நாம் பார்த்து கொண்டு வந்தால் பல தலைவர்கள் அண்ணா அவர்கள் பங்கு பெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் அங்கே புகைப்படங்களாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதோ கலைஞருடைய படம், அண்ணா அவர்களுடைய அருமையான புகைப்படங்கள், கலைஞரோடு உரையாடக்கூடிய காட்சி, அடிகளாரோடு உள்ள படம். அதை அடுத்து தந்தை பெரியார் அவர்களோடு எடுத்துக்கொண்ட படம், பெருந்தலைவர் காமராஜர், ராஜாஜி அவர்களோடு உள்ள படங்கள், காமராஜரோடு இருக்கக்கூடிய அற்புதமான புகைப்படம், இவைகளையெல்லாம் பார்த்து கொண்டே சென்றால் அங்கே இந்திரா காந்தி அம்மையாரோடு எடுத்துக்கொண்ட படம், அவரை வரவேற்ற படம், அமைச்சர்களோடு இருந்த படங்கள், இவைகளையெல்லாம் பார்த்து கொண்டே செல்கின்றோம். படம் அண்ணா அவர்கள் பட்டம் பெற்ற போது எடுத்த படம், மேடையிலே உரையாற்றும் போது எடுத்த படம், வீட்டிலே குழந்தைகளோடு விளையாடிய படங்கள், இவை அனைத்தும் அங்கே ஏல் பல்கலைக்கழகத்திலே அண்ணா அவர்கள் இருந்தபோது எடுத்த படங்கள். வெளிநாட்டினரோடு மாணவர்களோடு அமர்ந்து உரையாடிய காட்சிகள், இவை அனைத்தும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பேருந்து துவக்க நிகழ்ச்சி படம், சட்டசபையிலே நடந்து சென்ற படம், உணவருந்தும் காட்சி, எம்ஜிஆர் அவர்களோடு இருந்த படம், இப்படி பல வகையான படங்கள், பல தலைவர்களோடு எடுத்துக்கொண்ட படங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
அண்ணா அவர்கள்
மருத்துவ சிகிச்சை பெற்று திரும்பியதற்கு பின்னாலே அவரை வரவேற்ற மக்கள் கூட்டம், இந்திரா காந்தி அம்மையார் அவரோடு இருந்த படங்கள், தந்தை பெரியார் வாஞ்சியோடு அவரை விசாரித்த காட்சி, மருத்துவமனையிலே அவர் இருந்த காட்சி என்று பல்வேறு படங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம்.
இது அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள். இதை அடுத்து நாம் காண்பது அவருடைய கையெழுத்து. அவர் எழுதிய கையெழுத்து அங்கே புகைப்படமாக மாட்டப்பட்டிருக்கின்றது. அதையும் நாம் காண்கிறோம். அதை அடுத்து வந்தால் நம் கண்கள் கலங்குகின்றன. அவருடைய இயற்கை எய்திய பின்னாலே அவருடைய உடல் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. தலைவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சி. அவர் நினைவாக வெளியிடப்பட்ட தபால் தலை. அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய அந்த அற்புதமான காட்சி. தமிழ் ஆங்கிலம் போதும், இந்தி வேண்டாம் என்று சொன்ன அவருடைய அந்த செயலை குறிக்கக்கூடிய ஒரு படம் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு படங்களை பார்த்ததற்கு பின்னாலே அவருடைய முழு வரலாற்றையும் நாம் அறிய முடிகின்றது. அது மட்டுமல்ல, அங்கே அவர் பயன்படுத்திய பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றையும் தற்போது நாம் காண இருக்கின்றோம். மேலும் மேலும் பல புகைப்படங்கள், நூற்றுக்கணக்கான புகைப்படங்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அண்ணா சட்டசபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி. அண்ணாவினுடைய கொள்கைகள் அங்கே, அண்ணாவுடைய பேச்சுக்கள், முக்கியமான கருத்துக்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்ணா அவர்கள் பெரியாருக்கு மரியாதை நாவலர் அவர்களோடு எடுத்துக்கொண்ட அற்புதமான காட்சி.
அதோ செய்யக்கூடிய ஒரு படம்.
கலைஞர், ஜெயலலிதா அவர்களோடு இருந்த படங்கள் இவற்றையும் நாம் பார்க்கிறோம். அண்ணா அவர்கள் ஆங்கில புலமை மிக்கவர்கள். அவருடைய பேச்சு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் மிகவும் பாராட்டப்பட்டது. அண்ணா, இதோ நீங்கள் பயன்படுத்திய பொருட்களை பார்க்கின்றோம். உங்கள் கைப்பட்ட பொருட்கள், உங்கள் தோளை அலங்கரித்த துண்டு, உடலை மறைத்த மேற்சட்டையும் அங்குண்டு, உங்கள் கைவிரல் நாட்டியமாடிய பேனா, அதன் மைப்பட்டு வரைந்த எழுத்துக்கள் என்றும் மறையா. உன் உயிர்காத்த உணவை தாங்கிய தட்டு, உன் விழிகாணும் கண்ணாடி, இன்னும் பிற, இன்னும் பிற பொருட்கள். பார்க்கின்றோம் அண்ணா, கண்கள் கலங்குகின்றன. நீங்கள் எழுதிய புத்தகங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஏராளமான புத்தகங்கள். எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கனத்த இதயத்தோடு வெளியே வருகின்றோம். தமிழ் உள்ளவரை, tamilnadu உள்ளவரை உங்கள் புகழ் நிலைத்திருக்கும் அண்ணா. வாழ்க அண்ணா.